தென் மாவட்டத்துல முக்குலத்தோர், நாடார் எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க, சுமூகமா இருக்காங்க. எந்த விதமான சம்பந்தம் இல்லாத ஒரு பேர் வழி வந்து அந்த மரியான்ற அம்மையார் இங்கே கலவரத்தை காற்றை விட வேகமா பரவக்கூடியது ஜாதி கலவரம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி துளியும் சம்பந்தம் இல்லாத ஜாதி கலவரத்தை தூண்டுகின்ற இந்த மரியா போன்றவர்கள் மீது சரியான நடவடிக்கையை நம்முடைய தமிழ்நாடு அரசும் நீதிமன்றமும் எடுக்கணும். அப்படி தவறிட்டா 6 பேர் மீது நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாரடைப்பு இறந்தார் என்று முதலமைச்சர் சொன்னார் என்றதெல்லாம் ஃபேக் செய்தி, பொய்யான செய்தி, வதந்தி. அதே போல இந்த அம்மா சொல்றதும் ஒரு நீலச்சங்கி மாதிரி செயல்படுறாங்க.
என்ன இருந்தாலும் லாக்அப் டெத் வரும்போது செய்திகள் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனால் கண்டிக்கிறது சரிதானே, நம்ம அதை கடந்து போக முடியாதுல்ல.
கண்டிக்கிறதே 100க்கு 100 நான் ஏத்துக்கிறேன். அது எனக்கு மாறுபட்ட கிடைக்கல, நானும் கண்டிக்கிறேன்.